ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். சங்கு சங்கு என்கிற ஒரு பூஜை பொருள் எவ்வாறெல்லாம் நமக்கு புண்ணிய பலன்களை தருகிறது என்ற ஒரு தலைப்பினை பார்க்க போகிறோம். சங்கு கடலில் கிடைப்பது, நதியிலே அந்த சங்கு கிடைக்காது. சங்கு போல் இருக்கிற சின்ன பூச்சிக்கூடுதான் கிடைக்கும். நல்ல பெரிய சங்கங்கள் எல்லாம் சங்கம் அப்படின்னு சொல்லணும். அதை தமிழ்ல சங்கு அப்படிங்கிறா. சம்ஸ்கிருதத்திலே சங்கஹா சங்கம் அப்படின்னு சொல்லணும். அது கடல்ல தான், சமுத்திரத்துல தான் கிடைக்கும். ரொம்ப ஆழத்துல தான் இருக்கும். சில இடங்கள்ல தான் கிடைக்கும். இந்த முத்து குளிப்பவர்களுக்கு கடல் பூராவும் முத்து இருக்கிறது இல்லை, ஒரு சில பகுதியில தான் முத்து இருக்கும். அதுபோலவே ஒரு சில பகுதிகளிலே தான் அந்த சங்கு கிடைக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்துக்கு போனா சங்கு வாங்கலாம், புரி ஜெகநாத்துக்கு போனா அங்கே சங்கு வாங்கலாம், குஜராத்துக்கு போனா அங்கே சங்கு வாங்கலாம். அங்கேயே எடுக்கிறான். எங்கேயோ எடுத்து எங்கேயோ விற்பனை பண்ணினா பல மடங்கு விலை கொடுக்க வேண்டியதா இருக்கு. இந்த சங்கம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஆழத்துல சென்று அதை ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து அதை சுத்தம் பண்ணணும். நீங்க ஆக்சுவலி அந்த கடல்ல எடுக்கிற சங்கை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் அசூயை ஏற்படுவதற்கு இடம் உண்டு. ஏன்னா அதுவும் ஒரு வீடு. நமக்கு இப்ப இந்த வீடு இருக்கிற மாதிரி ஒரு உயிரினத்துக்கு அதுவும் ஒரு வீடு, ஒரு கூடு. அந்த கூட்டை விட்டு அந்த ஜீவன் புறப்பட்ட பிறகு அந்த கூட்டினை எடுத்து வருகிறார்கள். எடுத்து வந்தாலும் சுத்தம் பண்றான் அந்த சங்கு. அதுக்கு நல்லா பாலிஷ் எல்லாம் பண்ணி அதுக்கு நல்லா அந்த கூர் முனைகள் எல்லாம் குத்தாதவாறு பண்ணி பலவிதமான சங்குகள் இருக்கு. ஒரே சங்கம்னு சொல்ல முடியாது, பல்வேறு சங்கங்கள் இருக்கின்றன. பாஞ்சஜன்யாய வித்மகே என்று ஒரு காயத்ரி மந்திரம் சங்கை பற்றி சொல்லுகிறது. பாஞ்சஜன்யாய வித்மஹே மகாதராய தீமஹி தன்ன சங்க பிரச்சோதயாத். கிருஷ்ணாவதாரத்திலே கண்ணன் பஞ்சஜனனன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை கடலுக்கடியிலே ஒளிந்து கொண்டிருந்த பஞ்சஜனனனை சம்ஹாரம் பண்ணி அங்கே இருந்த பாஞ்சஜன்யம் என்கிற சங்கை, அது அவருடைய சங்கத்தை அவர் மீட்டெடுத்தார் அப்படின்னு ஒரு கதை பாகவதத்தில கூட இருக்கு. பகவானுடைய இடது கையிலே சங்கம் இருக்கும். இப்படி இடது கையில பிடிச்சுன்னு இருப்பார், வலது கையிலே சுதர்சன சக்கரம், இடது கையிலே சங்கம் பிடிச்சுன்னு இருப்பார். அந்த சங்கம் லக்ஷ்மி ஆத்மகமானது, லக்ஷ்மி ஸ்வரூபமானது. சாட்சாத் மகாலட்சுமி அதிலே நித்தியவாசம் பண்றா. அதனால சங்கு அப்படின்னாலே அது மகாலட்சுமி. வைஷ்ணவர்களுக்கு விஷ்ணு பூஜைக்கு இந்த சங்கு ரொம்ப முக்கியமான பொருள். கிடிமணி ஆஞ்சநேயர் சுதர்சனர் பதித்த, கருடன் பதித்த மணி இருக்கணும். அவ அவ குடும்ப சம்பிரதாயப்படி ஆஞ்சநேயர் இருக்கிறது ஒரு படி விசேஷம். சங்கு இருக்கணும். சங்கு மணி இந்த ரெண்டும் இருந்தாதான் பூஜை. அப்ப இந்த சங்கால தான் அபிஷேகம் பண்ணணும். இந்த சங்கால இந்த வெள்ளி காப்பு, வெள்ளி பூண் போடலைன்னா அதை இப்படிதான் காட்டணும், இப்படி ஊத்தக்கூடாது. பூண் போட்டிருந்தா இப்படியே பண்ணலாம். இது மாதிரி சங்கத்துல அந்த பின் முனை இருக்கு இல்லையா, குண்டா இருக்கிற முனை, அது நன்றாக மூடப்பட்டிருக்க வேண்டும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா சங்குக்கு பின்னாடி ஓட்டை இருக்கும், அது ஊதுகிற கொம்பு சங்குன்னு பேர், கொம்பு சங்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த விரல் இப்படி வச்சுக்கிற மாதிரி ரேகைகள் பதிகிற மாதிரி இருக்கும், பிடிமானம் இருக்கும், வாய்ப்பகுதி ரொம்ப பெரிய துளையோட இருக்கும், நல்ல பெருசா இருக்கும். அதை வாயிலே வைத்து சங்கநாதம் செய்வார்கள். இப்படி சங்கநாதம் பண்றவாளுக்கு சங்கோதிகள் அப்படின்னு பேர். தாசர் கூட்டத்தை சேர்ந்தவர்கள். இது பல சமூகத்திலையும் இருக்கா, இதுக்கு தனி சமூகம் கிடையாது. பல சமூகத்தில் இருப்பவர்கள் ஒரு குடும்பம் மட்டும் நாங்க தாச கூட்டம், எங்களை சங்கோதின்னு சொல்லுவா. எங்க கிராமத்துல எங்க குடும்பம் தான் சங்கு ஊதும் அப்படின்னு சொல்லுவா.
மகாபாரதத்திலே பஞ்சபாண்டவர்கள் எந்த சங்கையெல்லாம் வைத்திருந்தார்கள், கண்ணன் பாஞ்சஜன்யத்தை ஒலித்தான்னு மகாபாரதத்திலே பகவத்கீதை முதல் அத்தியாயத்திலே இருக்கு. தேவதத்தம், சுகோஷம், அனந்த விஜயம் என்றெல்லாம் அந்த சங்குகளுக்கு பெயர். கிருஷ்ணனுடைய சங்குக்கு பாஞ்சஜன்யம்னு பேர். பெருமாள் கையில வச்சுட்டு இருக்கிற சங்குக்கு பாஞ்சஜன்யம் அப்படின்னு பேர். சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான் பெருமாள்னு ஒரு ஹாஸ்யமான பழமொழி. அது துரோணாச்சாரியர சங்காரத்துக்காக சொல்லப்பட்டது, சூச்சகமாக சொல்லப்பட்ட விஷயம். துரோணாச்சாரியர் சங்கரிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த பீமன் சொல்றதை இவர் நம்ப மாட்டார், தருமன் சொல்றதை உன்னிப்பா கவனிச்சார்னாலும் விஷயம் கெட்டு போயிடும். அதனால தர்மர் சொல்லிட்டு இருக்கிற போது சங்க ஊத ஆரம்பிச்சு பீமன் சொல்லி முடிக்கிற போது சங்கநாதத்தை நிறுத்தினார். துரோணர் தவறாக புரிந்து கொண்டார், நிஷ்டையிலே உட்கார்ந்தார். திருஷ்டத்யும்னன் தலையை எடுத்துட்டான். அங்கேயும் சங்குதான் பயன்பட்டது கிருஷ்ணனுக்கு. சங்கம் மகாலட்சுமி சொரூபம், லக்ஷ்மியாத்மகமானது. அந்த சங்கால் செய்யப்படக்கூடிய தீர்த்தம் தான் தீர்த்தம் என்று சொல்லப்படும். சங்கு இல்லாம சும்மா சொம்புல ஊத்துன தண்ணி தீர்த்தம் ஆகாது. சங்காலே அபிஷேகம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இந்த சங்குல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வலம்புரி, இன்னொன்னு இடம்புரின்னு. அது உங்களுக்கு இது இப்போ டிஸ்பிளேல போட்டோல காட்ட போறேன். வலம்புரியா இருக்கிற சங்கு சாட்சாத் மகாலட்சுமி, அதுல அபிஷேகம் பண்ணக்கூடாது. இடம்புரி சங்கால தான் அபிஷேகம் பண்ணணும். வலம்புரி சங்கினாலே அபிஷேகம் பண்ணக்கூடாது. வலம்புரி சங்கை ஒரு தட்டத்துல நிறைய பச்சரிசி வச்சு அந்த சங்க மேல வச்சு அதுக்கு சந்தனம் மட்டும், குங்குமம் வைக்கக்கூடாது, சந்தனம் மட்டும் வச்சு ஒரு பூ வச்சு அதையே மகாலட்சுமியா வழிபாடு பண்ணணும். இடம்புரி சங்கைத்தான் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தணும். அந்த இடம்புரி சங்குக்கு முன்னாடியும் பின்னாடியும் கொலுசெல்லாம் வச்சு அதை நீங்க கடையில பார்த்தா தெரியும், காப்பிட்டு இருப்பார்கள். அது வாங்கி செய்யறது தான் ரொம்ப விசேஷம். எந்த வீட்டுல தினமும் சங்கால் பகவானுக்கு அபிஷேகம் நடக்கிறதோ அந்த இடத்துல பதினாறு செல்வமும் இருக்கும். செல்வத்துக்கு குறையே இருக்காது. தரித்திரங்கிற வார்த்தையே கனவிலும் வராது. மகாலட்சுமியின் கட்டாட்சத்தை அள்ளித்தருகிற சங்கினை உங்கள் வீட்டிலே வைத்து நித்தமும் விஷ்ணு பூஜை செய்து மேன்மையடைய வேண்டுமாய் பிரார்த்திக்கின்றேன். நன்றி, நமஸ்காரம்.